Hi friends, நம்ம Vidaamuyarchi படத்தை நிறைய celebrities first day first show போயிட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க. இந்த படத்தில் நடித்த த்ரிஷா, ரம்யா, ஆரவ் அப்படின்னு இவங்க எல்லாரும் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவில் நம்ம ஏகே ஃபேன்ஸ் கூட செம்மையாக என்ஜாய் பண்ணி விடாமுயற்சியை பார்த்தாங்க. அண்ட் இவங்க இல்லாமல் குட் பேட் அக்லி படத்தோட director Adhik Ravichandran and good bad ugly படத்தில் நடித்த அர்ஜுன் தாஸ் இவங்களும் போயிட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க. அண்ட் அருண் விஜய் இட்லி கடை படத்தோட ஷூட்டிங் முடிச்சுட்டு அன்னைக்கு ஈவினிங்கே Vidaamuyarchi படத்தை புக் பண்ணி போய் நேரில் பார்த்துருக்காரு. ஸோ ஃபேன்ஸ் கூட செம்மையாக என்ஜாய் பண்ணி பார்த்தாரு. அண்ட் இவங்க இல்லாம சரண்யா, வெங்கட் பிரபு, டைரக்டர் கார்த்திக் சுப்புராஜ் இப்படின்னு ஏகப்பட்ட பேர் நம்ம படத்தை பார்த்துட்டு செம்மையான ரிவ்யூ கொடுத்தாங்க. அண்ட் இப்போ இன்னொரு நியூஸ் செம்ம ஸ்பெஷலா போயிட்டு இருக்கு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் நம்ம படத்தை பார்த்துட்டு பாராட்டியிருக்காராம் நம்ம படக்குழுவை. ஸோ இதுதான் செம்ம ஹாட்டான நியூஸ். இந்த படத்தை அவர் பார்த்துட்டு மகிழ் திருமேனியே கால் பண்ணி விஷ் பண்ணதாகவும் அண்ட் அஜித் சாருக்கு விஷ் பண்ணதாகவும் இப்படி ஒரு நியூஸ் போயிட்டு இருக்கு. அண்ட் இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. பட் இப்போ சூப்பர் ஸ்டார் அவர்கள் கூலி படத்தோட ஷூட்ல இருக்காரு. அப்படி இருக்கப்ப இந்த படத்தை பார்த்தாரான்றது மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. பட் நிறைய சினிமா ட்ராக்கர் சைட்ல இருந்து அந்த நியூஸ் இப்போ ரொம்பவே ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. பட் எது எப்படியோ நம்ம படத்தை செம்மையா கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் எல்லாருக்கும் ஃபுல் சாட்டிஸ்ஃபை பண்ணிருக்கு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம படத்தை சூப்பர் ஸ்டார் பார்த்துட்டு விஷ் பண்ணதா ஒரு நியூஸ் போயிட்டு இருக்கு. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.